வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரம்பயம். கரம்பயம்ல இன்னைக்கு வந்து முத்துமாரியம்மன் கோவிலில் தேர் திருவிழா. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். கோயிலுக்கு முன்னாடியே தான் நம்ம வந்து நிற்கிறோம். இந்த கோயிலோட வரலாறு நான் தனியாக வந்து ஒரு வீடியோவாக பண்ணி போடுறேன். ஆக்சுவலாக தேர்லாம் வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தியானம் வந்து மூணு மணிக்கு தான் வந்து தேர் இழுக்க போகிறாங்க. இப்போ வந்து மூணு தேர் இங்கே. ஆக்சுவலாக மன்னார்குடியிலே ஒரு தேர் தான் இருக்கும். இங்கே வந்து மூணு தேர் வந்து பண்ணுறாங்க. மூணு தேருமே வந்து ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி நிற்கிது. இது வந்து நிறைய கிராமங்கள் ஒன்றா சேர்ந்து பெருசாக பண்ணுற ஒரு திருவிழா. இதுக்கு வந்து அதான் அதோட வரலாறு வந்து ஒரு பெருசு, ரொம்பவே பெருசு. அதை நான் தனியாக வந்து ஒரு வீடியோவாக இந்த மாரியம்மன் கோவிலை பற்றி மட்டுமே போடுறேன். ஆக்சுவலாக இப்போ வந்து தேர் திருவிழாவாக நம்ம வந்து ஒரு லைவ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். எப்படி மன்னார்குடியில் காலையிலேயே நம்ம வந்து எடுத்துட்டோம், அதேமாரி இப்போ கூட்டம்லாம் இல்லாதப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். தேர் அலங்காரம், கோவில், கோவிலை சுற்றி பின்னாடி குளம் எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒரு வியூ வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். அப்படியே போகலாமா? கரம்பயம்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா I'm from Karambayam அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்து போடுங்க. திருவிழா வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து கடை, இந்த திருவிழா கோலம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸ்நாக்ஸு, சட்டிப்பானை, இங்கே மட்டும் இல்லை, இன்னும் போக போக வந்து ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. ஃபுல்லாக மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே
இருசக்கர வாகனம் இருவர் செல்ல மட்டுமே.
இங்கே தான் வந்து தேர் ரெடியாகி நிற்கிது. கரெக்டாக அந்த இடம் மூணு தேர்.
பாதுகாப்பு அது பயணத்தின்
நம்ம கிட்டையும் வந்து போய் பார்ப்போம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நிற்கிற தேரில் முருகன் வந்து வச்சு சுற்றி வருவாங்களாம். ரெண்டாவது நிற்கிற தேரில் வந்து ஐயனார் வச்சு சுற்றி வருவாங்களாம். இங்கே நிற்கிற ஃபஸ்ட்டு பெரிய தேர் வந்து மாரியம்மன், முத்துமாரியம்மன் அவங்களுக்குள்ள தேர். இது வந்து சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து தேர் இழுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட டீட்டெயில் எல்லாமே நான் வந்து தனி வீடியோவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ வந்து தேர் அலங்காரத்தை எல்லாத்தையும் வந்து பாருங்கள்.
அறிவிப்பை உங்களுக்கு வழங்குவது
இது வந்து மூணு தேர். இது வந்து கோயிலுடைய முன் கோபுரம். இப்போ தான் வந்து செயின்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. வடம் வந்து மாட்டிடுவாங்க. சாமி இதுமாரி வந்துடும். இப்போ உள்ளேருந்து இந்த மேலதாளம்லாம் வச்சு சாமியை வந்து மேலே தூக்கிட்டு வருவாங்க. இதுக்கான இது வந்து அங்கே இருக்குது. அங்கே சைடில் ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். அது வழியாக சாமி வந்து இங்கே வந்துடும். இது வந்து ஐயனார் தேர் நடுவில் இருக்கிறது. அந்த இருக்கிறது சுப்பிரமணிய சாமி, முருகனுக்குள்ள தேர்.
மெயின் ரோடு, கோட்டைக்குளம், பட்டுக்கோட்டை.
அப்படியே கடையெல்லாம் ஒன்றா வந்து போய் பார்ப்போம்.
இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கண்ட எங்கள்
இது வந்து கோவில் கரம்பயம் முத்துமாரியம்மன் கோவில். இதோட ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி, நல்லாயிருக்கும் இது பண்ணுறதுக்கு. அதுமாரி நம்ம இந்த திருவிழா கொஞ்சம் நேரம் முடியட்டும். முடிஞ்சோடனே ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு வந்து ட்ரோன் ஷாட்டோட சூப்பராக அதை வந்து எடுக்கலாம். எல்லாமே சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுமாரி காவடி, பால் குடம், இது எல்லாமே வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். நிறையா வந்து கூட்டம் வந்து ஏகப்பட்ட கூட்டம் வருமா. கொஞ்சம் நிறைய கூட்டம் இல்லை, ஏகப்பட்ட கூட்டம் வருமா பயங்கரமாக.
உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.
ஹாய், ஆக்சுவலாக இது கோவிலுடைய சைடு வளாகம் இது. இங்கேருந்து போனீங்க அப்படின்னா பின்னாடி வந்து குளம். ஆக்சுவலாக தேர் போகிற வீதி வந்து இதுதான். இது வந்து தேர் போகிற வீதி. இங்கேருந்து போயிட்டு உங்களுக்கு ரைட் சைடு எடுத்து குளத்தோட சேர்த்து அப்படியே வந்து சுற்றி வருமா. கடைகள்லாம் ஏகப்பட்ட கடைங்க நிறையா இருக்குது. Big shots. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு திருவிழாவை நான் லைவ் பண்ணுறது இப்போ தான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் திருவிழா லைவ்லாம் வந்து பண்ணதில்லை. நம்ம மன்னார்குடியில் வந்து ஈவினிங்கில் கடை அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து தேர் திருவிழா, இது வந்து லைவ். ஆக்சுவலாக எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. இல்லை அப்படின்னா முன்னாடியே வந்திருக்கலாம். முன்னாடியே வந்திருந்தால் செம ஜாலியாக இருந்திருக்கும். அந்த க்ரௌடோட எனக்கு அப்போல்லாம் தான் கவர் பண்ணணும்னு ஆசை. பட்டு தஞ்சாவூர் போகணும் மத்தியானம், தஞ்சாவூரில் ஷூட் இருக்குது. அங்கே நம்ம ஃபாலோயர் ஒருத்தர் வந்து ஷாப் வந்து போட்டிருக்காரு. ஹாய், பிக் ஷாட்ஸ் வேணா? ஓ, அடமொழி பேரா? Super super. Okay okay okay. வணக்கம்லாம் சூப்பர் ஆகிரு. ஓகே, பிக் ஷாட்ஸோடைய தீவிர ஃபேனாக அவர். கரம்பயம் சுற்றி யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வீடியோ கீழே வந்து I'm from கரம்பயம்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுங்க. பட்டுக்கோட்டை இந்த சைட்லேருந்தும் நம்ம வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இந்த கலர்ஃபுல் ஏரியாலாம் நீங்கள் வந்து இங்கே தான் வந்து பார்க்க முடியும். சூப்பராக இருக்குல்ல உள்ள போகிறதுக்கே, எவ்வளோ நெருக்கமாக போட்டிருக்காங்க கடை. இதெல்லாம் வந்து சாயந்தரம் கூட்டம் தாங்காது, பயங்கரமாக இருக்கும் கூட்டம். ஃபைனலாக நான் வந்து ஒரு பர்சனை காட்டுறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் அவரை மீட் பண்ணுறேன். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி காண்டாக்ட் பண்ணி என்னை கூப்பிட்டாரு. கரம்பயத்தில் நம்ம ஊர் ஃபங்க்ஷன் நடக்குது வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எயிட் இயர்ஸ் கழிச்சு கடையெல்லாம் காட்டிட்டு நான் இப்போ அவரை காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ கடை ஆக்சுவலாக இதுக்குள்ளே போகிறதுக்கே ஜாலியாக இருக்குல்ல. சின்ன பசங்கள்லாம் கூட தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கரெக்டாக மூணு மணிக்கு தேர், மூணு மணிக்கு வந்து தேரிலுக்கு எல்லாரும் வந்துருங்க. நம்ம சர்க்கிளில் இருக்கவங்க எல்லாரும். இது வந்து குளம், கோவிலுடைய குளம். இது கோவிலுடைய சைடு வளாகம். தேர் இப்படி வராது, தேர் வந்து அந்தாண்ட சைடில் அங்கேருந்து வரும். இது வந்து கோவிலுடைய பின் வளாகம். இது வந்து குளம். இந்த சைடு நம்ம தேர் போகிற ரூட்டை பார்ப்போமா? இங்கேருந்து பின்னாடி வந்தோம் அப்படின்னா அந்த சைடு தான் வந்து தேர் போகிற ரூட்டு. அந்த ரோ கார் கிடக்குல ஒரு காரு, அந்த கார் வழியாக தான் தேர் அங்கே போய் குளத்தையும் சேர்த்து தான் சுற்றி வருமா.
ஆக்சுவலாக பாருங்க, நான் ஒரு பர்சனை காட்டுறேன்னு சொன்னேன்ல மாப்பிள்ள, இவர் தான் அவரு என்னுடைய plus one plus two classmate. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா படித்தோம், விஜய் அப்பாவு. மாப்பிள்ள நீங்கள் தானே பண்ணுறீங்க இந்த இது?
ஆமாம், நம்ம இதுதான் ஊர் சார்பாக எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். கரம்பயம் மக்கள் எல்லாம்
சரி சரி. எல்லாருக்கும் வந்து ஒரு அழைப்பு, மத்தியானம் எல்லாரும் வந்து தேர் இழுக்க வந்துருங்க. எல்லாரும் திருவிழா வந்து பாருங்க, ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷனாக இருக்குது,
கண்டிப்பாக அந்த எட்டு புள்ளி ஆடு சீர்வரிசைலாம் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே ஓகே. இவரை தான் நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன், என்னோட கிளாஸ்மேட்டு.
நான் மாப்பிள்ளையெல்லாம் ஒரு டான் பாஸ்கோவில் பன்னெண்டாவது வரையும் ஒன்றா படித்தேன்.
எட்டு
அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கான நேரங்களும் கிடைக்கல.
ஆமாம், டுவெல்த்து கடைசி நாள் அன்னைக்கு, கடைசி எக்ஸாம் அன்னைக்கு பார்த்தது.
இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு.
அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை பார்த்தா செலிப்ரிட்டி ஆகிட்டான்.
அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, போமா? ஓகே, அடுத்த கடை சீரீஸை பாருங்க.
இந்த கோடை வெயிலை குளிர்ச்சியாக்க ராயல் சோடா, ராயல் சோடா மற்றும் பல பானங்கள்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நண்பர்களை பார்க்கறது வந்து ரொம்ப இனிமையான ஒரு விஷயம். ரொம்ப நாள் ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஆஃப்டர் லாங் டைம். நாங்கள்லாம் வந்து ஃபுட்பால் ஒன்றா விளாடுவோம், ஒரே பெஞ்சில் உட்காந்துருப்போம், ஒன்றா சாப்பிடுவோம். பட் அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பே வந்து கிடைக்கல. ரொம்ப அந்த plus two plus one plus two friends எல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன். ஒரே ஒரு பையன் தான் என் கூட அதுக்கப்புறம் காலேஜ் படித்தாப்புல. அதுக்கப்புறம் நான் இப்போ இப்போ வரைக்கும் அவரையும் நான் பார்க்கல.
மக்கள் விரும்புகின்ற சுவையில் உங்களுக்கு வழங்குவது உங்கள் ராயல் சோடா குளிர்பானங்கள். வாங்கி அருந்தி மகிழுங்கள்.
நல்ல செமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
பல ஆண்டுகளாக நகரில் சிறப்போடு செயல்பட்டு வரும் அண்ணன் திரு ராயல் குமார் அவர்களின் தயாரிப்புகளான ராயல் குளிர்பானங்கள் உரிமையாளர் திரு ராயல் குமார் அவர்கள்.
காம்பேக்டான ஸ்பேஸ்குள்ளே இவ்வளோ கடை வச்சு எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபாய். பாட்டி பார்க்குறாங்க.
நாவுக்கு நல்ல ருசியையும் உடலுக்கு குளிர்ச்சியையும் தரக்கூடியது உங்கள் ராயல் குளிர்பானங்கள். உரிமையாளர்
ஸ்வீட் ஸ்டாலு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி அந்தாண்ட வந்து எக்ஸிபிஷன் மாரியும் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஏன் மாப்பிள்ள அந்தாண்ட வந்து எக்ஸிபிஷன் மாதிரி பண்ணி பண்ணிடுவாங்களா?
ஆ, அது மாதிரி பா பார்ப்போம் வாங்க.
பார்த்துருவோமா? ஆ
உரிமையாளர் திரு ராயல் குமார் அவர்கள், தேரடி தெரு, பட்டுக்கோட்டை. மகிழ்ச்சியோடு அருந்தி மகிழுங்கள் ராயல் குளிர்பானங்கள்.
அது நம்ம கோயில், முனி கோயில்,
ஆ அங்கே இருக்கிறது வந்து முனீஸ்வரன் கோயில். அங்கே ஒரு கோயில் தெரியுது பாருங்க.
பக்த கோடிகள் அத்தனை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது நமது பட்டுக்கோட்டையில்.
ஓகே, இங்கே வந்து எக்ஸிபிஷன் மாதிரியும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
Dragon, Columbus.
Dragon, Columbus இந்த மாதிரி. Hi,
Friend friend YouTube channel
okay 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 okay
மாமா அவரு. ஆ, எடுத்து எடுத்துட்டு இருக்காங்கண்ணே.
okay. நம்மளை பார்த்துருக்காங்களா முன்னாடியே? இனி ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இந்த ராட்டினம் மாதிரிலாம் சுற்றுறதுக்கு இங்கே வந்து ராட்டினம்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. கொலம்பஸ் ராட்டினம் இதெல்லாம் இந்த திடலில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
நைட்டு தான் வந்த
ஈவினிங் தான் நல்ல கூட்டமாக இருக்கும். திருவிழானாலே ஒரு ஜாலி தானே.
ம் அங்கே பாருங்க கொலம்பஸ். ஈவினிங்லாம் நிற்க முடியாத கூட்டம், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இது ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து முனீஸ்வரன் கோயில். இங்கே ஆப்போசிட்டில் அது கூட எல்லாம் சூளம்லாம் இருக்குது பாருங்க. ஸோ கரம்பயம் இந்த ஏரியாலேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா I'm from Karambayam அப்படின்னு சொல்லிட்டும் வீடியோ கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உள்ள போகலாமா?
ஆ வாங்க, நம்ம கோயில் தானே.
ஆ, இது வந்து முனீஸ்வரன் கோயில், முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? செமையாக இருக்கும் அப்பல.
ஆ
இந்தா போட்டிருக்காங்க பாருங்க கீழே, முனீஸ்வரர் ஆலயம், முதலியார் வகைரா, கீழே கரம்பயம். இவங்க தான் சாமி. ஆக்சுவலாக நம்ம அந்த கோவில் வரலாறு எடுக்கும்போது இதோடையும் இதை சேர்த்து எடுப்போம்.
சரி.
ஆ,
கண்டிப்பாக.
ஓ, இங்கே வந்து வன்னி மரம் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர் இந்த மரம்.
இந்த மரம் வைக்கிறப்ப உள்ள இந்த எலுமிச்சை மரம் வெளில வந்து விழுந்துச்சு.
ஓ, கீழே இருந்து நோண்டுறப்ப.
நோண்டுறப்ப புதுசாக வந்து
ஆனால் இப்போ எப்படியும் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுக்கு மேலே இருக்கும்ல?
அஞ்சு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. மரம் நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷம் ஆகிட்டு. அதான் அதான் ரொம்ப லேட்டாக வளரும்.
ரொம்ப மெதுவாக வளர்ந்துச்சு.
ஆமாம் ஆமாம், கோவில் இதில் தான் வளரும்.
ம் கண்டிப்பாக.
ம், சூப்பர், நல்லா அமைதியாக இருக்குது கோவில். ஆக்சுவலாக எனக்கு தெரியாது மாப்பிள்ள கோவில் இருக்குது இங்கே.
ஆ
அது
கருங்காலி
ஓ கருங்காலி.
நாகலிங்கம்.
நம்ம காசியில் வந்து கருங்காலி மாலை வந்து வாங்கியிருந்தோம்ல, அந்த கருங்காலி மரம் வந்து இதுதான். எல்லாரும் வந்து மாலையாக பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கம்பா ஸ்டாச்சுவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து கருங்காலி மரமா. ஓ, அதில் வந்து எவ்வளோ கருப்பாகவே இருக்குது இந்த உடஞ்ச குச்சி இடத்துல.
ஆமாம்.
தெரியுது இல்லை? இல்லை, ஆ அப்படியே கருப்பாகவே இருக்குது.
ஆமாம்,
இதில்
இப்போ தான் ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூணு வருஷம் ஆச்சு. நல்லா பெரிய மரமாக இருக்குது.
ஆலங்குடியில் வாங்கிட்டு வந்தோம்.
ஓ ஆ ஆ ஆ
நாகலிங்கம்.
நாகலிங்க மரமாக இருக்குது. இதே அளவு நாகலிங்க மரம் நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பர். ஓகே, முனீஸ்வரன் கோயில். கரம்பயம் சைட்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா I'm from Karambayam அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மன் கோயிலுக்கு போமா? ஃபஸ்ட்டு வந்து சின்ன தேர் இழுப்பாங்களாம், அதுக்கப்புறம் நடுத்தேர், அதுக்கப்புறம் வந்து பெரிய தேர் இழுப்பாங்களாம். ஃபஸ்ட்டு சின்ன தேர் தானே மாப்பிள்ள வெளியில் வரும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு சின்ன தேர் வரும்.
காலைல இப்போ வடம் பிடிச்சி இழுத்து வச்சுருவாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு ரெண்டு தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ஆ அதுக்கப்புறம் பெரிய தேர் இழுப்பாங்க.
எட்டு புள்ளியாடு சீர்வரிசை வரும். அப்புறம் பெரிய தேர் இழுப்பாங்க.
இந்த ஊர் கட்டுப்பாடு, இந்த ஊர் இந்த வரமுறை, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் அதை கேட்குறதுக்கு, அவங்க அந்த நடைமுறையெல்லாம் பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி இந்த வந்து திருவிழாவில் தான் அதெல்லாம் வந்து பார்க்க முடியும். இந்த ஊர் வரணும், அதுமாரி கரை இத்தனை கரை இருக்கும், இவங்க இழுக்கணும் அவங்க இழுக்கணும், இது எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுவாங்க.
ஆமாம், கரெக்ட்.
அது அந்த ஒத்துமையை வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து அந்த உரிமை கொடுக்கணும், இவங்க எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வரணும், எல்லாமே வந்து பண்ணுவாங்க.
சரஸ்வதி காம்ப்ளெக்ஸ், ஐயர் பாசிக்கடை, தஞ்சை பெரிய திருப்பட்டுக்கோட்டை. மேலும் எங்களிடம் பிளவுஸ் மேக்ஸி, லெஹங்கா
ஆக்சுவலாக இப்போ இருக்க ஜென்ரேஷன் அது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் மெயின்.
சுடி மெட்டீரியல்களும்
ஒவ்வொரு திருவிழா ஒவ்வொரு இதுவுமே வந்து அந்த மனுஷனோட வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்துறதுக்கு தான். ஸோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி இந்த கோயிலோட ஃபங்க்ஷன் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். இல்லை எனக்கு கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா இன்றைக்கி ஃபுல் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்துருந்துருக்கலாம். அதான் எனக்கு இதாக இருக்குது.
பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்கள் மதி கிரானைட் அண்ட்
ஓ, இங்கேருந்து மேலதாரம்லாம் வந்துருச்சு.
பட்டுக்கோட்டை
சாமி எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அனைத்து கம்பெனி முன்னணி நிறுவனங்களின் கிரானைட்டுகள், டைல்ஸ்கள் அனைத்தும் கிடைக்கும். மேலும் உங்கள் புதிய வீடுகளுக்கு தேவையான புத்தம் புதிய மாடல்களில் புத்தம் புதிய டிசைன்களில் அனைத்து ஆன்லைனிலும் உள்ள
எஸ், சாமி வந்துருச்சு. இங்கே பாருங்க, நமக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சவுண்டில் நம்ம பேசுறது கேட்காது, இருந்தாலும் வந்து பார்த்துக்கோங்க சாமி வரதை. போலாமா?
Okay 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 super. நம்ம உள்ள போவோம். கரெக்டான டயத்துக்கு வந்துட்டோம். கரெக்டான டயம். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. ஐயனார், முருகன், சுப்பிரமணியர், அம்மா, அம்மன், ஏ மூணு பேருமே தேருக்கு போகிறாங்க. இப்போ இப்போ தேருக்கு போயிடுவாங்களா? தேருக்கு போயிடுவாங்களா?
திருவாங்க, வந்துருவாங்க சாமியும்.
ஆ, சாமி வந்து தேர் ஏறுற காட்சி இது வரைக்கும் நானும் பார்த்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷம் டைரெக்டாக பார்க்கறதுல. கரெக்டாக நாங்கள் அங்கங்கே போயிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டோம். கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துட்டோம். சூப்பர் மாப்பிள்ள, கரெக்டான டயத்துக்கு வந்துட்டோம்.
ஆ கரெக்டாக அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ஆ
கேள்வி
ஓ, அந்த மண்டபம் வழியாக வந்து மேலே மாரியம்மன் அங்கே ஏறுன்னு நினைக்கிறேன்.
நம்ம மாப்பிள்ளை அவர்
ஹாய், சாமி இங்கே வந்து ஏறட்டும், இங்கே பார்ப்போம்.
பிரசிடென்ட் சொல்கிறேன்.
ஆ ஓகே
சித்தப்பா சித்தப்பா யூடியூப் சேனல் சித்தப்பா தான் பிரசிடென்ட், ஊர் பிரசிடென்ட்.
ஆ ஓகே.
சரி சரி, என்ன பிக் ஷாட் ரிவ்யூன்ட்டு. சரி சரி,
ஆ சாமியை தூக்கிட்டு மேலே போகிறாங்க பாருங்க.
பேர் ஆனந்த்.
ஓ சரி சரி, ஊருக்கு பிரசிடண்ட்டு. ஆ இப்படியால மேலே ஏறி போய் அங்கே வந்து தேருக்கு வந்து போயிடுவாங்க. ஆ அப்பாவு ஃப்ரெண்டு.
ஆ தெரியும் தெரியும்.
சரி, Super. நம்ம அப்படியே போயிருவோமா? ஃப்ரண்ட்லேருந்து சாமியை வந்து தூக்கி பார்ப்பாங்க. Okay super. இந்த மாதிரி சாமி தேர்ற ஏறில் காட்சி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. இதுதான் first time, very first time. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. மங்கள வாத்தியம் கொடுக்குறாங்க பாருங்க. Super super. சாமி ஊர்வலம் போக தேர் ஏறியாச்சு. அருமை. நம்ம ஃப்ரண்ட்லேருந்து போய் எடுப்போம். ஓகே, காண கிடைக்காத காட்சி. சாமி வந்து தேர் மேலே ஏறுறது. சூப்பர் மாப்பிள்ளை, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அங்கே வந்துடும் அம்மன். எல்லாரும் அங்கே என்ன பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம கிட்ட போய் மேலேருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். சூப்பர், எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மன் அங்கே வந்துருச்சு. ரெடி. அங்கேயே வந்து வச்சுட்டாங்க. அங்கே ஐயனார் அங்கே வந்து வச்சுட்டாங்க.
முருகர்.
சுப்பிரமணியர் அங்கே, முருகர் இங்கே, இது ஐயனார் இங்கே, முருகர் வந்து இங்கே.
முருகர்
முருகர் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சூப்பர்.
நாமா
இப்போ வந்து வடம் பிடிச்சி தேர் இழுத்துருவாங்களாம். சின்ன தேர், அதுக்கப்புறம் நடுத்தேர், அதுக்கப்புறம் பெரிய தேர் வந்து அப்படியே கடைசியில் மூவ் ஆகி வந்து போகுமா. ஒரு மூணு மணி போல் இந்த வரிசையெல்லாம் வந்ததுக்கப்புறம் பெரிய தேர் மூவ் ஆகி அப்படியே வந்து சாயங்காலம் சுற்றி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு இந்த கோயிலுடைய வரலாறு தனியாக வந்து எடுப்போம். அதேமாரி அங்கே முனீஸ்வரன் கோயில், அந்த கோயில் வரலாறும் நம்ம வந்து எடுப்போம். இன்றைக்கி யார் யார் வந்து தேர் திருவிழாவில் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லிடுங்க. அதேமாரி கரம்பயம்லேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக I'm from Karambayam அப்படின்னு சொல்லிட்டோம் வீடியோ கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்பவே சந்தோஷம். இது பார்த்தது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், சாமி வந்து தேர் ஏறுறது.
நீ வந்ததான் மாப்பிள்ள எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
பரவாயில்ல இருக்கட்டும் அப்படியே
ஏன்னா ரொம்ப ஃபேமஸான க கரம்பயம் கோயில்.
ஒரு குடுப்பனை தானே. எப்படின்னா நம்ம ஊர்லேயே இத்தனை வருஷம் நான் இருந்திருக்கேன் மனாவூரில், சாமி தேர் ஏறுறதை நான் பார்த்ததில்லை.
ஆ
ரொம்ப விசேஷம் இல்லை, டக்குன்னு நடந்துடும், பார்க்க முடியாது நம்ம.
ஆ
அதுமாரி வடமாட்டுறது, தேர் இது பண்ணுறதெல்லாம் இதோட சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் மத்தியானம் வந்தால் இதோட சிறப்பாக இருந்திருக்கும்.
இன்றைக்கி நம்ம வந்து தஞ்சாவூரில் ஒரு ஆட் ஷூட்டு அதில் நான் மாட்டிக்கிட்டேன். அதனால் காலையிலே வந்துட்டு நான் லைவ் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகே, கரம்பயம்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க, பட்டுக்கோட்டை சைட்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஊர் பேர் போட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேர் திருவிழாவுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஃபோட்டோஸ் எடுத்து ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைவ் கீழே ஃபோட்டோஸ் எடுத்து கமெண்ட்டில் வந்து ஃபோட்டோவாகவே ஆட் பண்ணுங்கள். Stay tuned, take care,
Bye bye.
bye.